வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள். நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. இயேசுவை பற்றிய சாட்சியின் நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரசேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது.
அது போதும். இப்போ இங்கே இவங்க ரெண்டு பேரும் பாடுகள் என்ன பாடு இவங்களுக்கு? இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிறைச்சேதம் பண்ணப்பட்டவர்கள். இந்த பரலோகத்துக்கு வர லிஸ்டெல்லாம் பாருங்களேன். இந்த வெள்ளை போலத்துக்கு ஈக்குவலாக சொல்கிறேன். பரலோகத்துக்கு வரக்கூடிய லிஸ்டெல்லாம் பாருங்க. இங்கே இவங்க யாரு ஆட்சி பண்ண போறவங்க? 1000 வருஷ அரசாட்சி. இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிறைச்சேதமான செத்தவங்கன்னு இருக்குது. சிறையில் அவங்கள ஆண்டவர் அவங்க தலை வெட்டப்பட்டாங்களோ என்னமோ. அடுத்து இன்னொரு குரூப் இருக்குது பாருங்க. 6ஆம் அதிகாரம் 9வது வசனம் வாசிங்க.
அவர் ஐந்தாம் முத்திரையை உடைத்த போது தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சியின் நிமித்தமும் கொல்லப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களை பலிபீடத்தின் கீழே கண்டேன்.
பலிபீடத்துக்கிட்ட இருக்கிறவங்களும் யார் தான்? ரத்த சாட்சிகள். ஆனால் என்ன சாட்சி? தேவ வசனத்தின் நிமித்தமும் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவர்கள். இங்கேயும் வசனத்தின் நிமித்தமும் சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவர்கள். அங்கே இயேசுவின் நிமித்தமும் வசனத்தின் நிமித்தமும் கொல்லப்பட்டவர்கள். அப்ப அந்த பரலோகத்துக்கு வரவங்க அத்தனை பேருக்குள்ளேயும் ஒரு உபத்திரவமும் பாடும் அங்கே என்ன இருக்குது? நியமிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இது வந்து பாருங்க பலிபீடத்துக்கிட்ட, அது வந்து பூமியில் 1000 வருஷ அரசாட்சி. சிங்காசனத்தில் நிற்கிறவங்களை பற்றி பாருங்க என்ன சொல்லுதுன்னு 7ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் 14 வாசிங்க.
அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள்.
அப்போ இந்த வெள்ளை போலம், பாடு, உபத்திரவம் இதெல்லாமே வெள்ளை போலத்துக்கான அடையாளம். இப்போ ஆரோனின் சிரசின் மேல் வந்து ஒரு அபிஷேக தைலத்தை ஊத்த சொல்றாரு 30ஆம் அதிகாரத்தில். இதில் யாத்ராகமத்தில் சொல்லும் போது சொல்றாரு, 500 சேக்கல் வெள்ளை போலமும் 250 சேக்கல் சுகந்த பட்ட லவங்க பட்டையும். எதுக்கு சொல்றாரு? இதெல்லாம் எல்லாம் கசப்பு, அத்தனையும் கசப்பு, உபத்திரவம். இயேசு கிறிஸ்து பாருங்க குடிக்க கொடுக்கும்போது யோவான் சொல்லுது, அவருக்கு வெள்ளை போலம் கலந்த காடியை குடிக்க கொடுத்தார்கள். அது ஒரு கசப்பான அனுபவம், ஆனால் வாசனை, சாட்சி. உபத்திரவம் ஆனால் சாட்சி. இந்த பூமியில நாம படுகிற பாடு சாட்சி. இப்ப இயேசு என்ன பண்றாரு? கதவை தட்டி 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 பார்க்கறாரு, வசனத்தை அனுப்புறாரு. வசனத்தை அனுப்பி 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 பார்க்கறாரு. இது என்ன செய்யல? கதவை திறக்கல. அவன் வேற ஓட்ட போட்டு வேற பக்கம் போயிட்டான், அவனை விட்டாச்சு. இப்போ இங்கே வந்துட்டார் மனவாட்டிக்கிட்ட. சரி நீயாவது திறப்பன்னு பார்த்தா இங்கேயும் கதவை அடைச்சிருக்குது. இப்போ பார்க்குறாரு, சரி உனக்கு இன்னொரு ஆல்டர்னேட் வே இருக்குது, அந்த வே வழியா அது உன் இருதயத்தை திறக்கிறதுக்கான வே. அந்த கதவின் துவாரத்தின் வழியாக கையை நீட்டினார். இப்போ உள்ள என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, இயேசு கிறிஸ்து நமக்காகப்பட்ட பாடுகள், நமக்காக அடிக்கப்பட்டது, நம்முடைய பாவத்தை சுமந்தது, காயங்கள் அடைந்தது, அவர் நமக்கு பட்டதான உபத்திரவம், நமக்காக மரித்தது, அத்தனை சாட்சியின் வசனமும் கைகளிலே பட்டு அவளுக்கு வழிய தொடங்குகிறது. அது அப்படியே உள்ள வருது. பல நேரத்திலங்க நீங்கள் தனிமையில் உட்கார்ந்துருக்கும் போது, நீங்கள் தேவனோடு கூட சஞ்சரிக்கும் போது, அந்த தேவன் நம்மேல் வைத்த அன்பை நினைத்து நம்ம சும்மாவே அழுவோம் தெரியுமா? பல நேரங்களில் நம்ம அழுவோம், எனக்கு ஆண்டவரே இவ்வளோ பெருசு, என்னையா நீங்கள் இப்படி நேசிக்கிறீங்க? அதான் மனவாட்டி சொல்கிறா, அந்த வெள்ளை போல என் கையில் பட்டுச்சு, அது பட்ட உடனே என் இருதயம் பொங்கிற்றுங்கிறா. 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் உன்னத பாட்டு சொல்லுது, என் நேசர் தமது கையை கதவின் துவாரத்தின் வழியை நீட்டினார், அப்பொழுது என் உள்ளம் அவர் நிமித்தம் பொங்கினது. ஐயோ, நான் இவரை மிஸ் பண்றேனே, எனக்காகப்பட்ட பாடுகள். பல நேரங்களில் நம்ம பாவம் மன்னிக்கப்பட்டு ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையில் கேஷுவல் ஆகிட்டே வருவோம். அந்த பழசெல்லாம் மறந்து போயிடும். அவர் எவ்வளோத்துலேருந்து நம்மளை தூக்கி எடுத்தாருன்னு மறந்துடும், எந்த சேத்துலேருந்து எடுத்தாருன்னு மறந்துடும், எந்த இடத்துலேருந்து காப்பாற்றினாருன்னு மறந்துடும், எந்த மரண படுக்கையில் டாக்டர்லாம் கைவிட்டு தூக்கிட்டு வந்தாருன்றது மறந்துடும், எந்த விக்கிரக நரகத்துக்கு முன்னாடி இருந்து காப்பாற்றி கொண்டு வந்தாருன்றது மறந்துடும், எந்த இடத்துல எத்தனை பேருக்கு முன்னாடி கேவலமாக கடந்த நம்மளை கொண்டாந்து கர்த்தர் மேல ராஜாவா உட்கார வச்சாருங்கன்றது மறந்துடும். ஆனா தாவீதுக்கு அது மறக்கவே மறக்காது. அவனுக்கு அந்த அன்பு இருந்துகிட்டே இருக்கும். அதான் ஆண்டவர் சொல்றார் சபையை பார்த்து, ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு. சில நேரத்தில் கர்த்தர் அந்த கதவின் துவாரத்தின் வழியாக நம்ம அடைக்கப்பட்டு நம்ம படுத்துட்டு ஜாலியாக சந்தோஷமா உப்பரிக்கையில் உலாவிக்கிட்டு, எனக்கு என்னங்க கர்த்தர் நம்மளை அப்படி வச்சிருக்காரு, இப்படி வச்சிருக்கிறாரு, கர்த்தர் ஆசீர்வச்சிருக்காரு. பல நேரங்களிலே உபத்திரவத்தில் கர்த்தருக்கு காட்டுகிற வைராக்கியம் ஆசீர்வாதம் வரும்போது தடுமாறி போகுது. உபத்திரவத்தில் கர்த்தர் மேல இருந்த பற்று, ஓடி வந்த ஜெபம், அவருக்காக இருந்த வைராக்கியம், கொஞ்சத்துல அவருக்கு இருந்த, எனக்கே கொஞ்சம் தான் இருந்துச்சு, ஆனா அதுல கொஞ்சம் எடுத்து வைராக்கியமா அவருக்கு ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுக்கறது. ஆனா இப்போ நிறைய வருது, ஆனா கொடுப்போம் கொடுப்போம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் இடம் வாங்கிறதுக்கு கொஞ்சம் பத்தாக்குறையா இருக்கு, வாங்கிடுவோம், ஆண்டவருக்கு மொத்தமாக கொடுப்போம். உட்காந்து பார்த்துட்டே இருக்கார் ஆண்டவர், உன் ஆதியில கொண்டிருந்த அன்பு எங்க? அப்பதான் அந்த சுவாமி அந்த கதவு துவாரத்தின் வழியாக கையை அப்படி விடுவார், அந்த அன்பு வந்து வரும். சில நேரத்தில் அப்படி தனிமையில் உட்காந்துருக்கும் போது ஆண்டவர் சொல்வார், நீ எங்கேருந்து உன்னை தூக்கிட்டு வந்தேன்னு தெரியுமா? எந்த இடத்துல இருந்து காப்பாற்றினேன்னு தெரியுமா? உன்னை எப்படி இருந்த இடத்துல இருந்து தூக்கிட்டு வந்தேன்? உன் படிப்பு உன்னை கொண்டு வந்து மேலே உட்கார வைக்கல தம்பி, உன்னுடைய திறமை உன்னை கொண்டு வந்து மேலே உட்கார வைக்கல தம்பி. இந்த படிப்பு திறமையெல்லாம் உனக்கு உதவி செய்யும்படி நான் கொண்டு வந்து மேலே உட்கார வச்சேன். உன்னை புழுதியிலிருந்து கொண்டு வந்து உன்னை ராஜாக்கள் மத்தியில் உட்கார வச்சேன். நிறைய பேருக்கு அந்த மேலே வந்த உடனே சும்மா அப்படியே காலை நீட்டி படுகிற அனுபவம், அப்படியே வஸ்திரத்தை கலைஞ்சிட்டு இனிமேட்டு நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, 3 தலைமுறைக்கு சொத்து சேர்த்தாச்சு, இனிமேல் நமக்கு என்ன கவலை, நல்ல பேர், நல்ல ஆஸ்தி, நல்ல சம்பாத்தியம், என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. வாயின் வார்த்தை, வாயின் வார்த்தை, கிருபை. இந்த கிருபைங்கிற வார்த்தை கடைசி வரைக்கும் வாயில இருந்துகிட்டே இருக்கணும். வெறும் வாயில மட்டும் இருக்கக்கூடாது, இருதயத்திலையும் இருக்கணும். நினச்சிக்காதிய. பெரிய ஆப்பிள் கம்பெனியில் இருந்த CEO தான் அவர், ஸ்டீவ் ஜாப்ஸ், தெரியும் தானே உங்களுக்கு? எல்லாம் விட்டு போய் கடைசியாக சொன்னாப்புல, எதுவுமே இல்லை எங்கிட்ட, இப்போ ஒன்றுமே இல்லைன்னாப்புல. நம்ம காலத்தில் வாழ்ந்த மனுஷன், ஹிஸ்டரியில் எடுத்து பாருங்கள், உலகத்தில் 70% ஜெயித்த மனுஷன் தான் அலெக்சாண்டர். வெறுங்கையாய் போகிறேன் என்று சொன்னான். போய் சவுதி அரேபியாவுடைய ராஜாவை புதைச்சாங்க. அந்த மரணத்தை எல்லாரும் கொஞ்சம் போய் பாருங்க. அதெல்லாம் அவங்க நமக்கு சொல்லி கொடுக்குற பாடம். பெட்டியில் கூட வைக்கல, துணியில சுற்றி கொண்டு போய் புதைச்சாங்க. அவங்க சொல்கிறாங்க, ராஜாவா இருந்தாலும் உயிர் போய் விட்டால் அவன் சாதாரண மனுஷன்தான், அவன் மண்ணுக்கு தான் திரும்புகிறான். இன்னைக்கு உட்காந்துருக்கும் போது பெருமை, படிப்பை பற்றின பெருமை, அப்படியே மேலே உட்காந்துருக்கிற இடத்த பற்றின பெருமை, நெஞ்சை நிமித்துறது, கண்ணை உயர்த்துறது, எனக்கேவான்னு கேட்கறது, கொஞ்சம் முடி அழகாக இருந்தால் அதில் ஒரு பெருமை, அதை தூக்கி அப்படி முன்னாடி போட்டு ஊத்துறது, அப்படி எது அழகாக இருக்கோ அதை எடுத்து அப்படி பெருமையாக காட்டுறது. பைக்கு நல்லா ஓட்ட தெரிஞ்சால் அப்படி லாரிக்கு நடுவில் அப்படி போயிட்டு வருது. என்னைக்காவது ஒரு நாள் லாரிக்கு நடுவுலையே நிற்கிறது. கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார் எல்லாத்தையும். God knows everything very well. அவருக்கு தெரியும். ஒரு நாள் தனியாக உட்காந்துருக்கும்போது சொல்லுவார், அப்படியே ஹாயா படுத்துட்டு எல்லாம் நல்லா இருக்குது, எல்லாம் அமைதியாக இருக்குது, அப்படியே வெனிஸ் நகரத்தில் நடந்து கொண்டிருந்தால் எப்படி இருக்கும்? அப்போ ஆண்டவர் அப்படியே சுவாமி தாரத்தினுடைய கையை விடுவார். கதவை, மகனே நீ எங்கே இருந்தே தெரியுதா? ஊரில் கிராமத்தில் உங்கள் அப்பா யாருன்னு தெரியுமா? நீ என்ன எங்கே எப்படி இருந்தார்னு தெரியுமா? அவர் இருந்த இருப்புக்கு நீ எங்கே இருக்கிறேன்னு தெரியுமா? உன்னை போலவே படித்த உன் நண்பர்கள் இன்னைக்கு எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியுமா? உன்னை நான் எங்கே உட்கார வச்சிருக்கேன்னு தெரியுதா? ஆடாதேம்பார் ஆண்டவர். எப்போ பொங்கும் தெரியுமா? அந்த அன்பை அப்படி ஊட்டி விட்டு போயிடுவார். பிரசன்ஸ் போயிடும். ஜபத்தில் போய் உட்காந்தா என்ன இருக்காது? பிரசன்ஸ் இருக்காது. ஐயோ ஆண்டவருடைய பிரசன்னத்தை காணுமே. அவர் சொல்றா, என் நேசரை தேடினேன். வசனம் சொல்லுது பாருங்க, என் நேசருக்காய் கதவை திறந்தேன், என் நேசரோ இல்லை, போய்விட்டார். அவர் சொன்ன வார்த்தையால் என் ஆத்துமா சோர்ந்து போயிற்று, அவரை தேடினேன். தேடுறேன், எங்கயா எங்கயா போயிட்டீங்க, எங்கயா போயிட்டீங்க? நான் பண்ணது தப்பு தான் ஐயா. நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த பணம் நோட்டுலாம் இருக்கு பாருங்க, இந்த நோட்டு இந்த நோட்டு வந்து பல நேரத்தில் உங்கள் மைண்டை தேவனை விட்டு தூரப்படுத்தும். இந்த நோட்டு ஆண்டவர் உங்களுக்கு ஏதோ வாங்கிறதுக்கு கொடுத்ததான ஒரு லெண்டிங் திங், மாற்றுப்பொருள். நோட்டை நீங்கள் சாப்பிட முடியாது. நிறைய பேர் நம்ம நினச்சிக்கிறோம் it's lending thing, எதையோ வாங்குவதற்கான ஒரு பொருள். இன்னைக்கு அது ரூபா நோட்டு, ஒரு காலத்தில் அது மாற்று பொருளாக இருந்துச்சு, வெள்ளியாக இருந்துச்சு, சேக்கலாக இருந்துச்சு, ஒரு காலத்தில் பண்டமாற்றாக இருந்துச்சு. இன்னைக்கு ரூபா நோட்டு. நமக்கு தேவை என்ன தெரியுமா? அந்த பக்கத்துலேருந்து எது நமக்கு வேணுமோ அதான் தேவை. அதை கொடுக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். இந்த ரூபா மேலே என்ன வரக்கூடாது? எண்ணங்கள் வரக்கூடாது. இந்த நடுவில் இருக்கிற விஷயம் பாருங்க. படிப்பு எதுக்கு சொல்லுங்க? படிப்பு என்ன? இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் நாம் வாழ்வதற்கு உதவி செய்கிற ஒரு காரியம். கொஞ்சம் நாலேஜை கொடுக்குது, கொஞ்சம் வேலையை கொடுக்குது, சம்பாதிக்க வைக்குது, குடும்பத்தை காப்பாற்று. இதானே படிப்பு. நம்ம வரும்போது அது வரல, போகும்போது அது கூட வரல, இல்லையா? சார் அவர் டாக்டர் செத்துருக்கிறார், 2 அடி கொஞ்சம் ஆழமாக புதைங்க. அவர் நல்ல டாக்டர், இன்னும் கொஞ்சம் 2 அடி புதைங்க. சொல்லவா போகிறாங்க? எடுக்கும்போது என்ன கேட்க போகிறாங்க? எடுப்பீங்களா? எப்போ எடுப்பீங்க? சாரை எப்போ எடுப்பீங்கன்னு கேட்க மாட்டாங்க. அதை எப்போ எடுப்பீங்க? போச்சா? பாடி வந்துச்சா? அடுத்த கேள்வி அதுவாக மாறிடுது அது. ஸோ இந்த படிப்பு இடையில நமக்கு வாழ்வதற்கு கிடைச்சதான ஒரு காரியம், பணம் வாழ்வதற்கு கிடைச்சதான ஒரு காரியம். இதை வேணான்னு சொல்லலை. ஆனால் இதை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு தேவனை ஓரமாக விட்டுட்டீங்கன்னா ஒரு நாள் நீங்கள் தேவனை தேடுகிற காலம் ஒன்று வரும். தேவனை தேடுகிற காலம், நீங்கள் தேடும் போது அவர் கிடைக்க மாட்டார். அதான் அவர் சொல்றார், நீங்கள் என்னை தேடினாலும் கண்டடைய மாட்டீர்கள். அதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. தேவனை தேட வேண்டிய காலத்துல படிப்பு அது இதுன்னு ஓடிட்டு, நீங்க ஓட வேணாம்னு சொல்லல, கூட தேவனையும் தேடிட்டே ஓடணும். நீங்க யோசிச்சு பாருங்க, தாவீது ராஜ்யபாரம் பண்ண பராக்கிரம் செய்தது அதிகமாய் பைபிள்ல இருக்கா? தாவீது தேவனை அதிகமாய் தேடினது பைபிள்ல இருக்கா? தேவனை அதிகமாய் தேடினது தான் பைபிள்ல இருக்கு. அவன் பண்ண ராஜ்யபாரம் குறைவா இருக்குது. சாலமோன் பண்ண ஞானத்தை, அந்த ஞானத்தினுடைய தேவன் கொடுத்த ஞானம், அந்த தேவனை பத்தினது அதிகமா இருக்குதா? இல்ல அவன் ராஜகுமாரத்திகளோடு கூட அவன் பேசிக்கிட்டு இருந்தது நிறைய இருக்குதா? தேவன் கொடுத்த ஞானம் தான் அங்கே அதிகமாக இருக்குது. நீங்கள் தேவனோடு கூட எவ்வளோ ஸ்பெண்ட் பண்றீங்களோ அதுதான் உங்கள் லைஃப்ல லாஸ்ட் வரைக்கும் வரும். இதெல்லாம் குறுக்கால போயிடும், வந்துடும், வரும், தேவை போயிடும். கதவை கர்த்தருக்கு அடைச்சி நிற்காதீங்க, கதவை திறந்துருக்கணும். அவன் வேற ஓட்டை போட்டு நரகத்துக்கே போயிட்டான். ஆனால் நமக்கு ஆண்டவர் ஒரு துவாரம் வச்சிருக்கிறாரு. அதான் நம்முடைய இருதயத்தினுடைய துவாரம். அது வழியாக அப்பப்போ கர்த்தர் கையை விடுவார், ஒரு வாசனையை காட்டுவார். நீ பட்ட பாடுகள், நீ அடைந்த இடம், நீ எங்கே இருந்த, எந்த இடத்துல காணப்பட்ட, எந்த இடத்துல நீ உருவாக்கப்பட்ட, எந்த பிளாட்ஃபார்மில் நீ படுத்திருந்த, எப்போ சாப்பாடு இல்லாமல் இருந்த, இன்னைக்கு நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த ஆசீர்வாதத்துக்கு உன்னை கொண்டு வந்து உட்கார வைப்பதற்கு நான் நடத்தின காலம் இருக்குல்ல, உன்னை உருவாக்கின காலம் இருக்குல்ல, அதை மறந்துடாதேங்கிறார் ஆண்டவர். அதுதாங்க தாவீது கிட்ட ப்ளஸ் பாயிண்ட். பைபிள் மொத்தத்திலையுமே அவனை மாதிரி தேவனை வந்து அது அதனால தான் அவர் சொல்றார், என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன். நீங்க அவனை ராஜாவா உட்கார வைங்க, இல்ல நீ இன்னும் தாண்டி வேற எங்க வேணா உட்கார வைங்க, அவன் இருதயம் தேவனை மட்டும்தான் தேடும். அவன் சொல்றான், என் இருதயம் என் ஆத்மா எப்படி இருக்குதான், மான்கள் நீரோடைய வாஞ்சிப்பது போல. இன்னைக்கு நம்ம வந்த உடனே கேட்டு பாருங்க, எல்லாரும் சொல்ற வேலை என்ன? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தேவனுக்கு கொடுக்கறதே ரொம்ப டயம். இருக்கிற பிஸி ஷெடியூல்ல சர்ச்சுக்கு வர்றதே பல நேரத்தில் நாம் படுத்து கிடக்கிறோம். கர்த்தர் கதவை தட்டுகிறார். தட்டும் பொழுது நாம் திறந்து விட்டால் நல்லது.